இந்த யானை மலை, இந்த ஏரியாவுக்கு பேர் ஒத்த கடைன்னு சொல்லுவாங்க. இந்த குகை, இந்த இதுக்கு அடுத்து இது இது இதுக்குள்ள ஒரு குகை, இது வழியாக உள்ளே ஓடி போகணுமா அங்கே அங்கே ஒரு குகை.
இதோ இந்த போட்டோல தன்னை மறந்து dhyanam பண்ணிக்கிட்டு இருக்கிறது கருப்புசாமி ஐயாவே தான்.
ஒவ்வொரு கட்டம் ஒரு ஆப்ரேஷனுக்கு போக போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய இதில் எனக்கு சிம்டம்ஸ் தெரியும். இன்றைக்கி வீரப்பன் அந்த இடத்துல இருக்க மாட்டான், அவன் எஸ்கேப் ஆயிடுவான் அப்படின்னு எனக்கு முன்னாடி முதல் நாள் அந்த அன்றைக்கி நைட்டு படுத்திருக்கும் போது எனக்கு கனவுல தெரியும்.
குக்குன் குக்குன் ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே பண்ணாரிக்கு போயிட்டு விஜயகுமார் சார் வந்து மொட்டை போட்டார். அதனோட இதை இது பண்றதுக்கு நீங்க வந்து அப்பவே உங்க மனசுக்குள்ள ஆன்மீகம் அந்த இது எல்லாமே உங்களுக்கு பேசும்போதே தெரிஞ்சது எனக்கு இருந்திருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணீங்க, எங்க இருந்தீங்க அந்த சமயத்துல? போலீஸ்ல இருக்கும்போதே அதாவது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. உங்க மனசு ஒண்ணு சொன்னா கூட அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து அது வேற விஷயமா தான் இருக்கும். எத்தனையோ பேரை அடிச்சு ஒரு தும்சம் பண்ணி என்னன்னு ஒரு உண்மை வாங்குறதுக்கே நீங்க அவ்வளவு தூரம் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அப்படி நம்மளால ரியாக்ட் பண்ண முடியாது. ஏன்னா மன அமைதி முதல்ல நம்ம கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகுதான் இறை அமைதி கிட்ட நம்ம போக முடியும். இது வந்து உங்களுடைய police தொழிலுக்கு நீங்க வந்து வீரப்பன் வேட்டை எப்பெல்லாமே வந்துருச்சு அப்படிங்கிறீங்க, அது வந்து உங்களுடைய police தொழிலை எந்த வகையிலாவது பாதிச்சுதா சார்?
இல்லைம்மா, நான் ஆரம்ப காலத்தில் நான் சபரிமலைக்கு போவேன். நினச்ச நேரம்லாம் சபரிமலைக்கு போயிட்டு வந்துடுவேன். லீவ் அடைச்சா போய் மூணு நாள் லீவ் அடைச்சா கூட சபரிமலைக்கு போயிடுவேன். அப்போவே எனக்குள்ள ஆன்மீகம் இருந்தது. ஆனால் என் கடமையில் சிறிதேன்னு நான் பின்வாங்கவில்லை. அடிக்க வேண்டியவனெல்லாம் கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை, அவனை திருந்துற வரைக்கும், அவனுங்கிட்ட இருந்து உண்மையை வாங்குற வரைக்கும், ஒரு சாராய வேறேன்னா அவன் திருந்துற வரைக்கும், ஒரு கஞ்சாய வேறேன்னா டோட்டலாக தோன்ற வரைக்கும், வேறு ஏதாவது தப்பான காரியம் உள்ளவங்க ஊரை விட்டு போகிற வரைக்கும் கூட விடவே மாட்டேன். ரவுடின்னா அவன் ஊர்லேயே இருக்கக்கூடாது, நம்ம காலத்தில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வேலை பார்த்ததை நீங்கள் இன்னமும் நீங்கள் திருநெல்வேலியில் நம்ம வேலை பார்த்த இடங்களை நீ கேட்டு பார்த்தா தெரியும். அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அங்கே அப்படித்தான் நல்லா நினச்சிக்கிட்டு இருந்தேன். முரட்டாள்றா வந்து டிபார்ட்மெண்ட்லேயே கடினமான ஆள்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் டியூட்டி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வருவேன். இறைவா, நான் பார்த்ததெல்லாம் ஒரு நாடகம்னு உனக்கு தெரியும், புரியுதா? ஜனக மகாராஜா வந்து வேஷத்தை கட்டிக்கிட்டு நான் வந்து க அதாவது ராஜா வேஷத்தை கட்டிக்கிட்டு போய் நிற்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையிலேயே அவர் மன்னர் இருந்தாலும் அவர் ரிஷி மாதிரி வாழ்ந்தார். இந்த கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால் எந்த சிறிதேனும் நம்ம மனசுக்குள்ள அகங்காரமோ அல்லது அவனை அடிச்சு விட்டான் பெருமை, அல்லது ரோட்டு வழி அடித்து கொண்டாந்துட்டான் அது பெருமை, கடமையை செஞ்சுருக்கிறான், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. எந்த பலன் பகவத்கீதை அதானே சொல்கிறார் பகவான். அதுவே மனசில் நினச்சி நினச்சி கடமையை செஞ்ச மொழியை விருப்பு வெறுப்பு ஜாதி மதம் எதையுமே எப்பயுமே பார்த்ததில்லை. அதே அந்த அந்த நடுநிலையிலே வந்ததுனால என்பதில் இந்த தவம் நமக்கு வந்திருக்கு.
இது வந்து அந்த மாதிரி இருக்க சமயத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைங்கிறது அது எல்லாருக்கும் வந்துடாது. நான் அதுதான் உங்களை ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனேன், நான் தான் கொண்டு போனேன். இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்கள் ஒரு குடும்பம் இல்லையான்னு கேட்டால் குடும்பத்தில் பயங்கர அன்பாக இருப்பேன்.
ஏன்னா
எல்லோரும் நம்மகிட்ட பேசலாம். என் பேரெல்லாம் நேற்று நம்ம மேலே காலில் விழுந்து என்னை வந்து அவர் ரேங்கு எழுதுவான் கீழே. ஆனாலும் நான் அவன்கிட்ட அன்பாக இருப்பேன், யாராட்ட இருப்பேன். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்கும், இது ஒரு மாயை.
குடும்பம், பிள்ளை, குட்டி, தாய், தகப்பன், சொத்து, நிலம், புலம், பதவி, பட்டம், அதனால் வரக்கூடிய இதெல்லாம்ங்கிறதெல்லாம் ஒரு மாயை. இந்த மாயையை வந்து எப்பயுமே கீழே இழுத்துட்டு போயிடும். பிரம்மங்கிற அந்த மேலே இரு மேல் நிலையத்தை நம்ம வந்து ஒரு மனிதன் அடைய வேண்டியது அப்படிங்கிறதுல எனக்குள்ள ஒரு விழிப்பு வந்து அப்படியே தூண்டிக்கிட்டே இருக்கும். ரைட், எல்லார்ட்டையும் இரு, சரி வாங்க அடுத்து போவோம், போய் உட்காந்து ஒரு தவத்தை பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு நேரம் இங்கே வருவேன். இல்லாட்டினா வீட்டுக்கு போவேன், இல்லாட்டி மாடிக்கு போவேன், இல்லாட்டினா மாடியில் ஒரு இடம் வச்சுருக்கேன், அதில் உட்காந்துட்டு அப்போ இருக்கும்போது மட்டும் நான் உண்மையான ஆள். இந்த உலகத்தோடு இருக்கும்போது மாயையில் கலந்துருப்போம். எல்லாம் தானே அப்படித்தானே இருக்கான், நீங்களும் அப்படித்தானே இருக்கிறீங்க.
இதுக்குமே
அதை அதை டிஸ்டிங்விஷ் பண்ணக்கூடிய ஆற்றலும் அதை பிரித்து பார்க்கக்கூடியது தெரியாதனால தான் பற்று வச்சு மனுஷன் அழுகிறது, புலம்புறது, தற்கொலை பண்ணிக்கிறது, அல்லது கொலை பண்ணிடுறது, பேராசைப்பட்டு ஏதோ ஏதோ பண்ணி நாட்டவே பிடிச்சி போடலாம்னு நினைக்கிறதெல்லாம் மாயையினுடைய பிடிப்பில் அகங்காரத்தில் இந்த மனசு போய் சேர்ந்து அவனை ஆட்டி படைக்கிறது. நமக்கு இப்போ புரியுது அகங்காரம்னா என்ன, இந்த மனசுனா என்ன, இது எப்படி புலன்களை இழுத்துட்டு போய் இந்த மனிதனை தப்பு பண்ண வைக்குது அப்படிங்கிறத நீங்கள் நான் சொல்ல வேண்டாம், நீங்களும் அந்த தவத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சு போகுமா.
சென்னையில் டிசியாக இருந்திருக்கீங்க, மிச்ச மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்திருக்கீங்க. எக்கச்சக்கமான ஃபோர்ஸு, எக்கச்சக்கமான ஒரு விஷயத்தை வச்சு தான் ஒருத்தங்கிட்ட உண்மையை வாங்க முடியும். சில நேரத்தில் வந்து அன்பு, ஏன்னா உங்ககிட்ட இது வந்து எப்பயும் உங்ககிட்ட உள்ள வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஆன்மீகமாக சொல்லி கூட திருத்தின நேரங்கள் உண்டா சார்?
ஆமாம், முயற்சி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணிவோன்னா, நிறையா குற்றவாளி பர்டிகுலராக அந்த தீவிரவாதிகளாக இருக்காங்க பாருங்கள். எது மேலேயாவது ஒரு ஒரு இயக்கத்து மேலே தீவிரவாதி, ஒரு மதத்தின் மேலே தீவிரவாதி, இந்த மாதிரி ஆளுக வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் உண்மையே பேச மாட்டான். நம்மளை போலீஸை வந்து ஈஸியாக திசை திருப்புறதுக்காகவும் டைரக்ஷனே பொய்யா பேசியே சமாளிச்சுட்டு போகிறதுக்காகவும் அவனுக்கு தெரியும், சட்ட நுணுக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும். நான் அவன்கிட்டலாம் அப்படி பேசும்போது மற்ற ஆள் விசாரிக்கும்போது பக்கத்துல இருந்து கேட்டேன், டேய் நீ இவ்வளோ நேரம் பேசுன அத்தனையும் பொய், அப்படியே பிளாட் ஆயிரும். நீ என்ன பொய் பேசுகிற அப்படிங்கிறது உன் உள்ளுக்குள்ளே இருக்கிற சத்தியத்துக்கு தெரியும் அப்படிம்பேன். சார் தனியாக சொல்கிறேன் சார். அவன் அவன் இவ்வளோ நேரம் பல அதிகாரிகள் நம்ப வச்சுருப்பான்.
பார்த்துடுவீங்க.
ஆனால் நான் ஒரே வார்த்தையில் சொல்லுவேன், நீ இவ்வளோ நேரம் இத்தனை அதிகாரிகள் போட்டு நோட்டு நோட்டாக எழுத வச்சவாரு பார்க்கும்போலாம் அத்தனையும் பொய்ரா. திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தியை ஃபஸ்ட்டு கியூ பிரான்ச்சுக்காரங்க பிடிச்சி வச்சு விசாரிச்சிருக்காங்க சென்னையில் வச்சு. அவன் எத்தனை நாள் விசாரித்தாலும் அவன்கிட்ட உண்மை எதுவுமே வ என்னதுனால அவன் அது சொல்கிற விஷயங்களை போய் எதுவும் ரெக்கவரி பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல, ரிலேட்டடாக ஆக மாட்டேங்குது. சரி எஸ்டிஎஃப்லேருந்து ரெண்டு பேரும் வர சொல்லுங்க அப்படின்னா என்னையும் சென்னமலைன்னு சொல்லி என்னுடைய சீனியர் இன்ஸ்பெக்டர், அவர் ஊட்டிக்காரர், ரெண்டு பேரும் போய் விசாரித்தான். அவர்கிட்டையும் அதே போய் சொல்லிக்கிட்டு இருக்கான், சொல்லிகிட்டே இருக்கேன். நான் பக்கத்துலேருந்து அவனை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவனுடைய கண் அசைவு, அவனுடைய வார்த்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், முகத்தை பார்க்குறேன். எனக்குள்ள ஒரு உள் மனசுக்குள்ளே இவன் என்ன பண்ணுறாங்கிறத ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கேன். இறையாற்றலால் அப்படி யோசிச்சுட்டே இருக்கேன். மணி ஆயிடுச்சு, பசி எடுத்துருச்சு, மணி நாலு மணி ஆயிடுச்சு. காலையிலேருந்து விசாரிச்சு கடைசியாக சொன்னேன், கிருஷ்ணமூர்த்தி நீ இவ்வளோ நேரம் பேசின அத்தனையும் போயிடா, உனக்குள்ள இருக்கிற சத்தியத்தை நீ ஒரு வரி கூட பேசலடா அப்படின்னு. அவன் வந்து வீரப்பனுக்கு வந்து ரொம்ப வேண்டிய ஆள். வெளி வேலைகளை செவனிக்க கவனிச்சுக்கிறதுக்கு கிருஷ்ணமூர்த்தி அதை நம்பி வீரப்பன் அனுப்புவான். அந்த மாதிரி ஒரு வேலையாக வந்து ஏதோ அனுப்புகிறான் கிருஷ்ணசாமி. அந்த வக்கீல் வந்து வீரப்பனை பார்த்து அவனை திருத்தி போலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில் இவன் வெளியில் போய் வந்துக்கிட்டு இருந்திருக்கான். இவன் யார்றா அப்படின்னு சொன்னோன்னா அவன் மூலமாக தான் அவனுக்கு ஏதோ ஒரு கான்டாக்ட் கிடச்சி போயிருக்கு. அது அது கியூ பிரான்ச்சுக்காரங்க தான் கொஞ்சம் ஓவராக விசாரிச்சிருக்காங்க. கடைசியில் பார்த்தா தெரியுது, இந்த கிருஷ்ணமூர்த்தி வீரப்பன் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன பொருளை கொண்டு விற்றுட்டு வர்றது, வெளி கான்டாக்டு தமிழ் தீவிரவாதிகளை லிங்க் பண்ணி விடுறது, அதில் ரெண்டு மூணு டிஎன்ஆர்டி, டிஎன்எல்ஏ, என்னமோ டிவிஐ அப்படிலாம் போட்டு பல இயக்கங்கள் இருக்குது.
பிரிவுகள்.
அதுகளுக்கெல்லாம் இவன் ஒரு லிங்க் மாதிரி வீரப்பனுக்கு நம்பிக்கையான ஆள் மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். அப்புறம் அவங்க வந்து ராஜகுமாரை கடத்தி அப்புறம் பெரும் தொகையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வந்து வெள்ளிங்கிரி மலை பக்கம் வந்து கடைசியில் செம்மந்தி மலையில் வந்து இருக்கும்போது எங்கள் டீம் பார்த்துட்றாங்க, ஃபயர் பண்ணுறாங்க, தப்பிச்சிடறாங்க. திருப்பி மறுபடியும் ஏறி அப்புறம் போனால் எங்களுக்கு எதிர்த்தாப்புல வந்துட்டான். எங்களை கண்டவனை எல்லாம் தூக்கி போட்டு ஓடிட்டான். அவனை பேக்கை எடுத்து பார்த்தா அவன் கம்ப்ளீட்டாக அவனுக்கு பேர் பட்ட பேர் ரைட்டர். இந்த ஸ்டேஷனில் ரைட்டர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவனுக்கு பட்ட பேர் ரைட்டரு.
ஆமா, எழுதுவாங்க.
எங்களுடைய கம்யூனிகேஷனை அவன் ஒரு வாக்கி டாக்கியை வச்சு யாரோ அவனுக்கு வாக்கி டாக்கி வாங்கி கொடுத்துருக்காங்க, கென்வுட் செட்டு ஸ்கேனரோட. அதில் கம்ப்ளீட்டாக அவன் கேட்டுக்கிட்டு இந்த கால் சைன்னா இந்த பேர் உள்ள இன்ஸ்பெக்டரு, இந்த கால் சைன் ஓடிக்கிட்டு இருக்கா, இவர் பேசுகிற ஒரு பேர் இது, அவருடைய பேர் இந்த ரேங்க் உள்ளவர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ரேங்கும் அவன் டீகோடு பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கான். கால் சைன்னா மிலிட்ரி இந்த மாதிரி இப்போ மிகப்பெரிய ஆப்ரேஷன்ஸில் வந்து மைக் எடுத்து வச்சுக்கிட்டு கருப்புசாமி காலிங் எஸ்பி சார் அப்படின்லாம் கூப்பிடக்கூடாது. அப்படின்னா எதிராளி எவனுக்காக ஒருத்தன் கம்யூனிகேஷன் போனால் ஈஸியாக இன்னும் ரேங்க் உள்ளவார் இந்த இந்த பேர் உள்ளக்காரன் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும்.
தெரிஞ்சிருவான்.
அவன் யாரா என்ன அப்படின்னு சொல்லி அப்படி ஈஸியாக அந்த ஊரெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி குடும்பத்துக்கோ ஆளுகளுக்கோ டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மிலிட்ரி இந்த மாதிரி அதிரடிப்படை போன்றதுக்கெல்லாம் ஒரு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு கோடு வேர்டு அதுக்கு பேர். எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ஒமே நான் செலக்ட் பண்ணேன். நான் ஒமேகான்னா அதான் ஃபைனல், இந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷனோட இன்னும் முடிகிறா அப்படின்னு சொல்லி நான் வந்து எனக்கு வந்து ஒ ஒமேகான்னு சொல்லி ஒரு அதை கடைசி ஒமேகானா கடைசின்னு அர்த்தம்.
ம்.
அந்த காலேஜ் நான் எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொருத்தரும் லயன் சார் லயன் சார் எடுத்துக்கிட்டாரு, இன்னொருத்தர் பிரின்ஸ் சார் எடுத்துக்கிட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டார் ஹாக்குன்னு பட் ஒருத்தர் ஒரு வச்சுருப்பாங்க.
பட்டப்பெயர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு.
அவங்க அந்தந்த பேரெல்லாம் கூப்பிடுவாங்க, புரியுதா? அப்போ இது எல்லாமே அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு, அதான் பாயிண்ட். அவன் வந்து இந்த வெளி உலகத்துலலாம் இந்த விசாரணைக்கு வந்து போனதை வச்சு இந்த வாய்ஸ் எல்லாம் அவன் முடிஞ்ச வரைக்கும் ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த ஸ்லாங், இப்போ நான் எப்படி பேசினாலும் மதுரை பேச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, இவர் இவர் மதுரைக்காரர் தான், அவங்க இவங்கன்னு சொன்னோன்னே அவிக்கிறாங்கடான்னு அவன் தமிழுக்கு மதுரைக்காரன்னு முடிச்சிருவாங்க.
கண்டிப்பா அவன் தெரிஞ்சிரும். ம்.
மட்ராஸ்காரங்க, கடலூர்காரங்க, அந்த பக்கம் கோயம்புத்தூர்காரங்க, இதை வச்சு அவன் ஒரு ஒரு அழகாக டீகோட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவாற்றல் உள்ளவன் இருந்திருக்கு.
பிரெயின் இருந்திருக்கு.
அவனுக்கு பட்ட பேரே ரைட்டர். அப்புறம் அவனுடைய ஃபைலு டைரி எல்லாம் எடுத்து பார்த்த பிறகு தான் சரி இவன் முக்கியமான ஆள் தான் வீரப்பனுக்கு அப்படின்னு. அதோடு அவன் அந்த ஆப்ரேஷனோடு அவன் விட்டு ஓடிடுறாங்க, தமிழ் தீவிரவாதிகள் போயிடுறாங்க. வீரப்பன் மட்டும் நாலு பேரை கூட்டிக்கிட்டு அப்படியே அவன் சொந்த ஊர் பக்கம் போயிடுறான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் தீவிரவாதிகள் ஒவ்வொருத்தனாக போய் முத்துக்குமார், இந்த கிருஷ்ணமூர்த்தி பார்த்தா அப்போவே மொதல் ஆளை சந்தித்த தமிழ் தீவிரவாதிகளில் கிருஷ்ணமூர்த்தி உண்டு, திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி. அவன் அந்த பக்கம் உள்ளவங்கெல்லாம் அந்த கான்ட்ராக்டை வந்து மற்ற ஆளுகளை ஒரு ஒரு காலகட்டத்தில் நிறுத்திக்கிறாங்க, அல்லது பல கேஸுகளை போட்டு அவங்கெல்லாம் உள்ளே போயிடுறாங்க. கிருஷ்ணமூர்த்தி மேலே சாதாரண கேஸாக இருந்தாலும் பெயிலில் வந்தவொடனே மறுபடியும் வீரப்பனை கான்ட்ராக்ட் எடுத்து இந்த மாறன் குரூப் வரும்போது இவன் தான் கிருஷ்ணமூர்த்தியும் போய் மாறன் டீமே கூப்பிட்டு வர்றான். மாறன் டீமு தான் வந்து வெள்ளித்திருப்பூர் ஸ்டேஷன் அட்டாக் பண்ணி துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து ராஜகுமாரை கடத்தி. ஆக கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து வீரப்பனுடைய ஏ டு இசட் தெரியும், வீரப்பனுடைய நம்பிக்கைக்குரிய ஆள்.
சார், police துறைக்கு எப்படி வந்தீங்க? எப்ப வந்தீங்க சார்?
போலீஸுக்கு மட்டும் வரக்கூடாதுன்னு நினச்சிமா, எந்த வேலை எந்த டியூட்டிக்கு போனாலும் சரி இந்த police டிபார்ட்மெண்ட் மட்டும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் நம்ம எதை வேணாம்னு நினைக்கிறோமோ அதுவே ஒரு சோதனை. அந்த டிபார்ட்மெண்ட் வந்தபோது மற்ற ஆள் எப்படி எடுத்துக்கிட்டான்னு தெரியாது, நான் ட்ரைனிங் பீரியட்லேயே அதை வந்து ஒரு சத்திய சோதனையாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்த விதம் எப்படின்னா, அப்போ எங்கள் அண்ணன் வந்து என்னை என்னை மாதிரி டைரக்ட் எஸ்சி ஆகி இன்ஸ்பெக்டர் ஆகி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அவருக்கு இந்த குடும்பத்துக்கும் ஏதோ பிடிக்காம ஏதோ சண்டை சொல்லி எங்கள் அப்பாவை இப்போ டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் நடக்கவும் நான் நினச்சிக்கிட்டேன் இந்த போலீஸில் இருக்க போய் தான் இவங்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வெறுத்த காலம் போலீஸை. பொதுவாகவே போலீஸை நம்ம பார்க்குறோம் லஞ்சம் லாவணி அப்படின்ட்டு, அதனால் போலீஸை நம்ம வெறுத்துக்கிட்டே இருந்தோம். அதே எங்கள் அண்ணன் தான் ஒரு அப்ளிகேஷனை வாங்கி எங்கள் மாமா மூலமாக கொடுத்து விட்டு இதை ஃபில்லப் பண்ணி போட சொல்லுங்கள், டவுட் இருந்தால் என்ன வந்து கேட்க சொல்லுங்கன்னொன்னே அந்த மாமா வந்து உன்னை எங்கள் அண்ணன் கூப்பிட்டாருன்னு அப்படியே போயிட்டு சரி மரியாதை போய் அண்ணன் அப்படின்னு சொன்னேன். இதை அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி போடுறானாரு. எனக்கு இந்த பண்ணிடுவேன்னு கேட்டார். இது இங்கிலீஷில் அண்ணன் இருக்குது பண்ண முடியும், நான் police வேலை வேணாம்னு. டே ஏடா வேணாம்ங்கிற, ஆத்தா வந்து மணியார்கிட்ட போய் வரி வைக்க சொல்லி வரி வசூல் பண்ண போச்சான், வரி வைக்க போச்சான். மணியக்காரர் காக்க கொடுத்தே இருந்தாராம். ஒன்றரை மணி நேரம் ஆகி ஆத்தாவை வந்து எட்டியே பார்க்கலையாம். ஆத்தானா எங்கள் ஏரியாவில் அம்மா அம்மா அப்போ அந்த நேரம் பார்த்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு போலீஸும் ஒரு சைக்கிளில் வந்து மணி தான் அடித்தாங்களாம், பெல்லை தான் அடித்தாங்களாம்.
ஆமா, ஆமா. ம். பயந்துட்டாங்க அதுக்குள்ள.
உள்ளே உட்கா ஆஃபீஸில் உட்காந்துருந்த அந்த மணியக்காரர் இப்படி பார்த்துட்டு அப்படியே பேடை தூக்கி போட்டு ஓடி வந்து எஜமா எஜமான்னு சொல்லி கை கட்டி நின்று பேசினதை எங்கள் ஆத்தா பார்த்துருக்காங்க. எங்கள் அம்மா நினச்சாங்களாம், நம்ம பிள்ளைய வந்து சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு தான் படிக்க சொல்லணும்னு சொல்லி எங்கள் அண்ணன் சாயங்காலம் சிவகங்கை காலேஜிலேருந்து வந்தவர்கிட்ட, வெள்ளச்சாமி நீ சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும், என்ன செய்ய தெரியாது, சப் இன்ஸ்பெக்டர் படி அப்படின்னாரு. அவர் சொன்னார், ஆத்தா சப் இன்ஸ்பெக்டருக்கு தனி படிப்பு இல்லை, டிகிரி முடித்தா முயற்சி பண்ணலாம், படி, நீ சப் இன்ஸ்பெக்டர் ஆகிற. அதே மாதிரி அவர் சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறாரு. அவர் சொன்னார், என்னை விட ஆத்தா வந்து உன்னிட தானே ரொம்ப பிரியமாக இருந்துச்சு, அதனால் கருசாமி நீ போடுறா, கிடைச்சா லக்குடா, இல்லைன்னா பார்த்துக்கலாம்டா அப்படின்னாரு.
ம்.
நான் போட்டேன். அது என்னமோ தெரியல, ஃபஸ்ட்டு அப்போ எம்ஜிஆர் பீரியடு குரூப் ஃபோர்த்து எக்ஸாம் வச்சுருந்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு எடுத்த எடுப்பில் எக்ஸாம் எழுதணும், அதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அதில் ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களுக்கு சென்னையில் இன்டர்வியூ.
ம்.
எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு நம்ம ஃபிட்டாக இருந்ததுனால எக்ஸாம்லேயும் அதிகமான மார்க்கு, அந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் பதினஞ்சுக்கு பன்னெண்டு எடுத்தேன். அப்படி சென்னைக்கு இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. என்னிட்ட கேட்ட கேள்வியெல்லாம் எங்கள் அப்பா பார்க்குற அக்ரிகல்ச்சர் வேலை உனக்கு தெரியுமாங்கிற பற்றி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதுனால என்னோடய இன்டர்வியூலேயும் அதிகமான மார்க் கிடச்சதுனால விதி வந்து நம்மளை மறுபடியும் சப் இன்ஸ்பெக்டர் ஆகிருச்சு. அப்போ நினச்சேன், எதுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சோமோ மாட்டிட்டோம்டா சாமி. அப்போ அசோக் நகரில் பிடிசிக்கு அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கும், அதை போய் பார்த்தேன்.
ம்.
இறைவா, இது ஒரு சோதனையான இடத்துல மாட்டி விட்டீங்க, இது எனக்கு ஒரு சத்திய சோதனையாக எடுத்துக்கிறேன். இந்த வாழ்க்கை முழுக்க எனக்கு ஒரு சத்திய சோதனை. டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்ததுலேருந்து வெளியில் போகிற வரைக்கும் என் மனசுக்கு என் மனசுக்குள்ள மனச்சாட்சியாக இருந்து நீங்கள் தான் செயல்படணும். நான் ஒரு கருவி தான். கடுமையான பயிற்சி. அப்புறம் தென் மாவட்டங்கள்லாம் கலவரமான பிடிச்ச சாதி கலவரம் பிடிச்ச ஊர்களில் தான் வேலை பார்த்தோம். அதெல்லாம் கடந்து அதிலெல்லாம் இந்த இதுக்குள்ள இடபாடுக்குள்ள நான் போகிறதில்ல. நானுமே வேறு நோக்கத்தில் வாழ்கிறேன்.
ம்.
தொண்ணூற்றி நாலில் சொர்க்கம்ங்கிற இடத்துல வீரப்பன் வந்து கேம்ப் இருக்கிறதாக ஒரு தகவல் கிடச்சி நம்ம டீமெல்லாம் உள்ளே போகிறாங்க. நீங்கள் பூலோகத்தில் ஒரு சொர்க்கம் இருக்குதுன்னு அங்கே ஒரு அப்படியாப்பட்ட ஒரு இடம் இருக்குது. இந்த குற்றால குறவஞ்சியில் ஒரு பாடல் இருக்குது. அந்த தேன்னா தேன் இருக்கும், கீழே தண்ணி இருக்கும், தேன் ராடு பிச்சு கீழே விழுகும்.
ஆ.
இங்கே வந்து ஒரு அமைதியான பல இடம், அப்படியே பாறையாக இருக்கும். இங்கே வந்து மரம் வந்து சூழ்ந்துருக்கும். அவன் பார்க்குறான், ஏன்னா வித்தியாசமாக யாரோ வெளிக்கிருந்து போயிருக்காங்களே, நம்ம ஆளு என்ன ராகியில் இருக்கும் ஃபீக்கல் மேட்ரு, இது மஞ்சள் கலராக இருக்கே. அங்கே ரைட்டில் வந்த செந்தில் போன ஏரியாவுக்குள்ளே வீரப்பன் இருக்கான். புல் ஆயிரம் புல் இருந்திருக்கு. அந்த புல் பூரா பல காலத்துக்கு பிடுங்கி விட்டுட்டு அதுக்குள்ளே உட்காந்து ஏதாவது சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. வீரப்பன் சுடுறான்னு தெரிஞ்சவொடனே அவன் ak47 நெஞ்சோட வச்சுக்கிட்டு ரோல் ஆகுறான். இங்கேருந்து ரோல் ஆகுறான். ஒரு ரவுண்டு இப்படி அடிச்சுட்டு போகுது. கண்ணுகள் இருக்கக்கூடிய ஐபால் இருக்கக்கூடிய ஒரு லிக்விடெல்லாம் அப்படியே லிக்விடாக வெளியே வந்துடுது. ரவிக்குமார் அப்படி படத்தில் விழுந்துடுறான். இன்றைக்கி உயிரோடு இருக்கான். ராமநாதபுரத்தில் எஸ்ஐயா இருக்கான்.